இப்ப தெரியுதா ஏன் விஜயகாந்த் மறைவுக்கு அஜித் போகவில்லை என்று? பின்னணியில் உள்ள ஷாக் தகவல். இது தெரியாம அஜித்தை திட்டாதீங்கப்பா. நடிகர் அஜித் குமார் எந்த ஒரு பொது நிகழ்வுக்கு வரமாட்டார். தன்னை சுற்றி ஒரு தடுப்பணையை போட்டுக்கொண்டு யாரும் அவரை எளிதாக நெருங்கிவிட முடியாத அளவிற்கு ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை அஜித் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்னதான் பொது நிகழ்ச்சிக்கு வராமல் அஜித் இருந்தாலும் கூட சக நடிகர்கள் இரங்கல்களுக்கு அஜித் வராதது இதுவரை அவரை கொண்டாடி வந்த ரசிகர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலைக்கு அஜித் உள்ளாகியுள்ளது. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நடிகராக திகழ்ந்த நடிகர் விஜயகாந்த் மறைவுக்கு அஜித் வராதது கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் அஜித் ஏன் விஜயகாந்த் மறைவிற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை என அனைவருக்கும் ஷாக் கொடுக்கும் வகையில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அஜித் சினிமாவில் வளர்ந்து வந்த நேரத்தில் ஒரு படத்தில் நடிப்பதற்காக தயாரிப்பாளர் AVM ரத்னம் 10 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து அஜித்தை கமிட் செய்திருந்தார். பொதுவாகவே சினிமா நடிகர்கள் வாங்கும் அட்வான்ஸ் தொகையை வேறு ஒரு தொழிலில் முதலீடு செய்து விடுவார்கள். அந்த வகையில் AVM ரத்னம் கொடுத்த அட்வான்ஸ் தொகையை அஜித் வேறு ஒரு தொழிலில் முதலீடு செய்துவிட்டார். அப்படி ஒரு காலகட்டத்தில் சினிமா துறையில் பெப்சி தொழிலாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய சண்டை வெடிக்கிறது. அந்த பிரச்சனையில் பெப்சி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சினிமா துறையில் இருந்து அஜித் மற்றும் கமலஹாசன் இருவரும் ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள். அப்போது அஜித்திடம் சென்று பெப்சி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது என இயக்குநர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என AM ரத்னம் தெரிவிக்க, அதற்கு பாதிக்கப்பட்ட பெப்சி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என அஜித் உறுதியாக தெரிவிக்க, அப்படியானால் உடனே நான் கொடுத்த 10 லட்சம் அட்வான்ஸ் தொகையை உடனே கொடு என அஜித்துக்கு நெருக்கடி கொடுக்கிறார் AM ரத்னம். ஆனால் வாங்கிய அட்வான்ஸ் பணத்தை வேறு ஒரு தொழிலில் முதலீடு செய்து விட்டதால் கையில் பணம் இல்லாமல் உடனே 10 லட்சத்தை எப்படி கொடுப்பது என திகைத்து போன அஜித் பல பேரிடம் பணம் கேட்டும் அஜித்துக்கு யாரும் பணம் கொடுக்க முன் வரவில்லை. அப்போ வட சென்னையைச் சேர்ந்த ஒரு சினிமா ஃபைனான்சியர் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வாங்காமல் AM ரத்தினத்திடம் அஜித் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க உதவி செய்துள்ளார். இந்த நிலையில் திடீரென அஜித்துக்கு உதவி செய்த அந்த சினிமா ஃபைனான்சியர் இறந்து விடுகிறார். நேரில் சென்று தனக்கு உதவி செய்த சினிமா ஃபைனான்சியர் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய அஜித் அவர் உடல் மயானத்தில் அடக்கம் செய்யும் வரை உச்சி வெயிலில் கூட அங்கேயே இருந்து இறுதி காரியம் முடித்துவிட்டுதான் அங்கிருந்து திரும்பி வந்துள்ளார் அஜித். இப்படி மக்களோடு மக்களாக இருந்து அஜித் நடிகை மனோரமா மறைவுக்கு இரங்கல் செலுத்த நேரில் சென்றபோது அவருக்கு மூட்டு அறுவை சிகிச்சை செய்து நடக்க முடியாமல் கடும் சிரமத்தில் மனோரமா உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
ஆனால் அஜித் வருகையில் அங்கே சூழ்ந்து கொண்ட ரசிகர்கள் அவரை வெளியில் வர முடியாத அளவிற்கு அஜித்துக்கு சிரமத்தை கொடுத்துள்ளார்கள். இதனால் கடும் சிரமத்திற்கு மத்தியில் அவரது மனைவி ஷாலினியுடன் அங்கிருந்து வெளியாகியுள்ள அஜித் இந்த நிகழ்வுக்கு பின் தான் யார் மறைந்தாலும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவதில்லை என்று கூறப்பட்டாலும் கூட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்தபோது 2 பிளைட் மாறி ஓடோடி வந்து அஜித் எஸ்பிபி மற்றும் விஜயகாந்த் இறப்புக்கு வராமல் நெருங்கிய நண்பரும் இயக்குனருமான வெற்றி துரைசாமியின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டார். அந்த வகையில் அஜித் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என மனதார நினைத்தால் நிச்சயம் செய்திருக்கலாம். அதை விட்டு ரசிகர் கூட்டம் அது இது என பழைய பஞ்சாங்கத்தை பாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என விமர்சனம் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின.